காய்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். சுற்றிலும் தண்ணியாக இருக்கா, வேறு மாதிரியா இருக்குது. இந்த துண்டு எதுக்கு கட்டிருக்கேன்னு வச்சுக்க, சுற்றிலும் பனி வேறு அடிக்குது. இந்த இருட்டில் இந்த தண்ணி அங்கே பாருங்க, ஒரு பறவை கூட வரும்னு பார்க்குறேன். உள்ள இறங்கி அரை மணி நேரம் ஆயிடுச்சு, ஒரு மீன் கூட சிக்கவே இல்லை. இங்கே பாருங்க, தெரியுதா? இருக்காங்களா? தொலைகிட்டே இருக்காங்க. நம்ம கூடிய சீக்கிரம் ஒரு மீனாவது பிடிச்சி நான் உங்களுக்கு மீன் பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போட்டாகணும். இல்லைன்னா ஆற்றுல இறங்குனதுக்கு எனக்கு அசிங்கமாயிரும். ஏற்கனவே தண்ணி பாருங்கள், ரொம்ப தொட தெரியுற மாதிரி இருக்குது. என் தூரம் சுற்றி ஒரு மீன் கூட கிடைக்கல. ரொம்ப மன வருத்தமாக தான் இருக்குது. இருங்க வரேன். வண்டி வேறு உழுவுது, சைக்கிள் வேறு உழுவுது, பெரிய இம்சியாக கூட இருக்குது காய்ஸ். இருங்க காய்ஸ், இப்போ மறுபடியும் காய்ஸ், இவ்வளோ தூரம் சுற்றி ஒரு மீன் கூட கிடைக்கல. குப்புன்னு இருட்டில் நானும் இப்போ விடிய விடிய சுற்றிக்கிட்டே இருக்கேன். ஏதாவது ஒரு மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். இல்லை அப்படின்னா இன்றைக்கி மீன் கிடைக்கலன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து நம்மளால் ஆற்றுக்குள்ளே நடக்க முடியல. நான் மேட்டுக்கு வந்துட்டேன். அங்கே பாருங்க, நம்ம காய்ஸ்லாம் தண்ணியில் இறங்கி தீவிரமாக வேலை பார்க்குறேன். இப்போ தெரியுதா? மிருகம கடவுள தேவாரா யார் யார் பாருங்கள், மணி பார்த்தீங்கன்னா 1, 1:30 இருக்கும். தீவிரமாக போகிறாங்க. பகுதி மீன் பிடிச்சிட்டாங்க. லைட் அடிச்ச நம்ம பையன் இப்போ அடிக்கிற பாருங்க லைட்டுங்க. இப்போ அங்கே அடிக்கிற பாருங்க, அடிச்சு வெட்டிட்டாங்க. தெரியுதா? பாருங்க பாருங்க பாருங்க. ஓகே காய்ஸ், பார்ப்போம். மீன் பாருங்கள் துள்ளுது, எப்படி இருக்குன்னு பாருங்க, நெருப்பா. மீன் வேட்டை ஒரு வேளை முடிஞ்சிருச்சு. ஜிலேபி துள்ளுது. வெறாவை பாருங்க, தெரியுதுங்களா வெறா? ஒரு வழியாக மீனை நம்ம பிடிச்சி முடிச்சாச்சு. அடுத்து கிளம்ப வேண்டியதான். பாய் பாய் டாட்டா. இன்ன வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு வழியாக ஒரு 2 கிலோ மீன் பிடிச்சாச்சு. குபீர்னு வாடை அடிக்குது. நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். நன்றி.